ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ப்ரீமிக்ஸ் ரெசிபி, paruppu usili premix. பருப்பு உசிலிக்கு ஜென்ரலாக வேலை ஜாஸ்தி. ஆனால் நீங்கள் இந்த ப்ரீமிக்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இது ஒர்க்கிங் விமன், பேச்சுலர்ஸ்க்கு, ஏஜ்டு பீப்புள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டுன்னு கிச்சனில் நம்ம வேலையை முடிச்சிடலாம். சரி வாங்க, இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கரண்டி அளவு கடலைப்பருப்பு, ஒரு கரண்டி துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு ஆறு மிளகாய் வத்தல் அல்லது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி. இது எல்லாத்தையும் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து கரகரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் நான் பெருங்காயம் சேர்க்கலை, நீங்கள் தேவைப்பட்டால் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் தாளிக்கும் போது சேர்க்க போகிறேன். இந்த ப்ரீமிக்ஸில் நான் அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் சாதம் வைக்கும்போது குக்கரில் மேலே வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் ப்ரெஷர் அடங்கிடுத்து பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கு. இது பார்க்க இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வாணலியில் வதக்கும் போது நல்லா கெட்டியாக உதிர் உதிராயிடும். இப்போ வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்ச அந்த பருப்பு மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷங்கள் வதக்கினாலே நல்லா உதிரி உதிராயிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆன பிறகு நம்ம எந்த காய் நமக்கு வேணுமோ, வாழைப்பூ, பீன்ஸு, கொத்தவரங்காய், இதில் எந்த காய் வேணுமோ அதில் உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த ப்ரீமிக்ஸை குக்கரில் வேக வைக்கும் போதே நீங்கள் இன்னொரு தட்டில் காயை தனியாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். குயிக்காக வேலை முடியும். அதை இந்த மிக்ஸோட கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி இறக்கிட்டா நமக்கு வேலை முடிஞ்சிரும். இப்போ இது ரெண்டு மூணு நிமிஷங்கள் வதக்கியாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி நிமிஷத்தில் தயார் பண்ணியாச்சு. இதுக்கு ஊற வைக்க வேண்டியதில்லை, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.